காகமும் புறாவும்.
யமுனை நதிக்கரை ஓரமாக மலையா என்ற காகம் தன் குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தது. அதன் வீட்டருகில் பொன்னி என்ற புறா ஒன்று தன் குஞ்சுகளுடன் வாழ்ந்து வந்தது. இரு குடும்பத்தினரும் மிகுந்த சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தினர். ஒரு நாள் மல்லையா இரையை தேடி வெளியே சென்றிருந்த போது ஒரு கிழ நரி அங்கு வந்தது.
ஆஹா, என்ன அருமையான இடம்! இந்த குஞ்சுகள் எனக்கு அருமையான உணவாகுமே.
நரியே, இங்கு என்ன செய்கிறாய்?
நான் ஒரு வயசான நரி, பக்கத்து காட்டுல இருந்து வர்றேன். வந்து இங்க தங்கிக் கொள்ளலாமா? உன் குழந்தைகளை நன்றாக பார்த்துக் கொள்கிறேன்.
பொன்னி சிறிது நேரம் யோசித்தது. பிறகு நரியை அங்கு தங்க அனுமதித்தது. தன் வேட்டையை முடித்துக் கொண்டு வந்த மலையாவிற்கு ஒரே அதிர்ச்சி. நரி அங்கு தங்குவது அதற்கு சிறிது கூட பிடிக்கவில்லை. நரி நமக்கு நண்பனாக முடியாது, என்னைக்குமே அவன் நமக்கு ஆபத்து தான், அது உனக்கு தெரியாதா? ஆனா மலையா இவனை பார்த்தா நல்லவனா தான் தெரியறான். மேலும் அவனுக்கு வயதாகி விட்டதால் ஓடியாட முடியாதே. உண்மைதான், நம்ம பிடிக்க முடியாது, ஆனா நம்ம குழந்தைகளை எளிதா பிடிச்சிடலாமே. நீ எதையெல்லாமோ கற்பனை பண்ற. நரி நம் குழந்தைகளை நல்லா பாத்துக்கிறதா சத்தியம் பண்ணிருக்கான். நான் அவனை நம்ப மாட்டேன். பொன்னி மலையா கூறியது எதையும் கேட்பதாக இல்லை. நாட்கள் கடந்தன. ஒரு நாள் மல்லையாவும் பொன்னியும் இல்லாத நேரத்தில் நரி ஒரு புறா குஞ்சை கொன்று தின்றது. ஆனால் பொன்னியிடம்,
தோழியே, நான் எவ்வளோ ஜாக்கிரதையா இருந்தேன். ஆனா பருந்து ஒண்ணு வந்து ஒரு குஞ்சை எடுத்து சென்று விட்டது.
ஐயோ, இது நிச்சயமா பருந்தின் வேலை கிடையாது, இது நரியின் வேலைதான். நிறுத்து, நான் ஏற்கனவே சோகத்துல இருக்கேன். இனி உன்னோட பேசி ஒரு பலனும் இல்ல, நான் வர. மல்லையா தன் குஞ்சுகளை அழைத்துக் கொண்டு வெகு தூரம் சென்றது. ஒரு வீட்டை கட்டி அமைதியாக வாழ்ந்தது. ஆனால் பொன்னி தன் புதிய நண்பனுடன் அங்கேயே தங்கிவிட்டது. நரி புறா குஞ்சுகளை ஒவ்வொன்றாக கொன்று தின்று வந்தது.
நல்ல ருசியுள்ள உணவுதான். இன்று கூட பருந்து உன் குஞ்சுகளில் ஒன்றை தூக்கிச் சென்றது.
பொன்னி தன் நண்பனை சந்தேகப்படவே இல்லை. ஒரு நாள் நரி தன் புதிய நண்பனை அழைத்து வந்தது. இது யாரு?
பயப்படாத, இவனும் என்ன போல நல்லவன்தான்.
இப்படியே ஒரு ஒரு நரியாக வந்து அந்த இடம் முழுவதும் நரிகள் சேர்ந்து விட்டன. கடைசியில் பொன்னியின் குஞ்சுகள் இரண்டே மிஞ்சியிருந்தது. இதில் தந்திரம் இருப்பதை உணர்ந்த பொன்னி ஒரு நாள் நரியை மறைந்து கவனித்தாள். பாவம், தன் குஞ்சுகளை நரிகள் கொன்று தின்பதை பார்த்தாள். இல்லைன்னா கொன்னுடுவேன்.
இந்த இடம் எங்களுடையது. உனக்கு எங்களை பிடிக்கலனா எங்காவது ஓடி போயிடு.
வேறு வழியில்லாமல் தன் உயிரையாவது காத்துக்கொள்ள பொன்னி அவ்விடத்திலிருந்து ஓடிப்போனாள். நான் மட்டும் மலையாவ போல முன்னாலேயே உணர்ந்திருந்தா என் குழந்தைகளையும் வீட்டையும் தோழியையும் இழந்திருக்கவே மாட்டேன். என்ன ஒரு முட்டாளா இருந்துட்டேன்.
முன்னுறக் காவாது இழுகியான் தன்பிழை பின்னுறு இரங்கிவிடும்.